டிரம்ப்இறக்குமதிவரிவிதிப்பு தமிழ்நாடு மாதிரியான தொழில் நகரங்களில் எவ்வாறுபாதிப்புகளை ஏற்படுத்துகிறது?
ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து உதாரணமாக ஹொசைரிஸ் அப்படின்னு சொல்கிற திருப்பூரில் இருக்கிற பனியன், அப்புறம் வந்து அது என்ன ஆயத்த ஆடை, ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், இதெல்லாம் நிறைய போகுது. அதே மாதிரி தோல் பொருள்கள் நிறைய போகுது. இப்போ ரீசெண்டாக சோலார் பேண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம எனர்ஜி வந்து ரொம்ப கார்பனேட் ஆகுது, கார்பன்ஸ் வருதுங்கிறனால நம்ம சோலார் எனர்ஜி பண்ணுறோம். இந்த சோலார் எனர்ஜிலாம் இங்கே பண்ணுற பிளேட்லாம் அங்கே போகுது. அந்த இறக்குமதிக்கெல்லாம் கடுமையான வரி விதித்தனால தமிழ்நாட்டில் இது கடுமையாக பாதிக்கப்படுது. குறிப்பாக திருப்பூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு சொல்லுது, இப்படியான இந்த டேரிஃப் வார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்தியா மீது பொதுவாக அவர் விதிக்கிறார். ஆனால் இந்தியா மீது முழுக்க நம்ம பேசணும் அப்படிங்கிறது கஷ்டம், பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நம்ம பேச வேண்டாம். தமிழ்நாட்டில் திருப்பூர் கடுமையாக பாதிக்கப்படும். இந்த பின்னலாடை அதெல்லாம் பண்ணுறவங்க பாதிக்கிறாங்க. லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த டேரிஃப் வாரால் அங்கே இறக்குமதி செய்கிற இந்திய பொருள்களுக்கு வரி விதிப்பதனால வேலை இல்லாமல் பாதிக்கப்படுவார்கள். ரெண்டாவது மிக கடுமையாக பாதிக்கப்படுறது லெதர் டேனரி. நீங்கள் பார்க்கலாம், இந்த ஆம்பூர், வாணியம்பாடி, வேலூர் இந்த பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா டேனரி ஏராளமாக இருக்கும். தோல் பதனிடும் தொழிற்சாலை இருக்குது. இங்கே கூட நம்ம சென்னை எக்மோரில் லெதர் நிறைய லெதர் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. இந்த தோல் பதனிடும் தொழில் வந்து கடுமையாக பாதிக்கும். இந்த தோல் பொருள்கள் அமெரிக்காவில் இறக்குமதி ஆனால் அதுக்கும் கூடுதலாக இந்த டேரிஃப் போடுறதுனால இதுவும் பாதிக்கும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சோலார் எனர்ஜிக்கு ஏராளமான நம்ம அந்த சோலார் பிளேட்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதையும் இப்போது நிறுத்திட்டாங்க. அது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த டேரிஃப் வார் இந்தியாவில் தொடுத்திருப்பது என்பது குறிப்பாக தமிழ்நாட்டில் கடுமையான பாதிக்கும். இந்தியா முழுக்க இந்த டேரிஃப் வாரால் 45,000 கோடி முதலீடு என்பது இந்தியாவுக்கு இதனால் பாதிப்பு. குறிப்பாக ஒரு 12 லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழப்பார்கள். அதிலும் குறிப்பாக திருப்பூர், வாணியம்பாடியில் இருக்கிற டேனரி, அப்புறம் சோலார் எனர்ஜி பண்ணுற இந்த தொழிலாளர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் இது. ஆகவே மத்திய அரசு உடனடியாக அமெரிக்காவிடம் பேசியோ அல்லது இந்த டேரிஃப் வார் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லைன்னா மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ரீஹபிலிட்டேஷன், அதாவது இவர்களுடைய புனர்வாழ்வுகளுக்கு வேற ஒரு மாற்று ஏற்பாடு செய்து கொடுக்கணும். இதனால் ஏற்படுகிற பொருளாதார நஷ்டம், இதனால் ஏற்படுகிற வேலைவாய்ப்பு இழப்பை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்யணும். ஆனால் ஒரு பக்கம் நமக்கு என்ன ஆறுதலான விஷயம்னா, மாநில முதலமைச்சர் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துகிறார். இப்படி அமெரிக்கா விதிக்கிற இந்த டேரிஃப் வாரால் தமிழகம் பாதிக்கப்படும். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல திருப்பூர் மாவட்டம், திருப்பூரில் இருக்கிற பனியன் ஆலை, பின்னல் ஆடை தொழில், அதே மாதிரி இந்த டேனரி, சோலார்லாம் பாதிக்கப்படும். இதுக்கு நீங்கள் ஒன்று அமெரிக்காவிடம் நேரடியாக பேச வேண்டும், அல்லது தமிழகத்திற்கு பாதிக்கப்படுற இந்த பொருள்கள் மீது நீங்கள் ஏதாவது நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அது கொஞ்சம் ஆதரவான குரல் மாதிரி தெரியுது. ஆனாலும் இந்திய அரசு தான் இதில் தலையிடணும். இது மிக ஆபத்தானது, தொழிலாளருடைய வேலை வாய்ப்பை கடுமையாக பறிக்கும்.